அனைவருக்கும் வணக்கம். முயற்சியையும் பயிற்சியையும் இணைக்கும் பலன் இந்த உலகத்தை விட பெரிதான பலன் கிட்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், காப்பிரைட்ஸ் ஆக்ட் 1957 ஒரு பிரிவை பார்க்க போகிறோம். என்னவென்றால், அதாவது தமிழில் பதிப்புரிமை சட்டம் 1957, செக்ஷன் 2 இன்டர்பிரிட்டேஷன், என்னது பொருள் விளக்கம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அது கிளாஸ் டியை பார்த்தீங்கன்னா ஆத்தர், அதாவது பதிப்பாசிரியர். அப்படி என்றால் அதற்கென்ன பொருள் விளக்கம் என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு செக்ஷன் 2ல் டி. சரி, பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இன் ரிலேஷன் டு லிட்ரரி இலக்கியம், ஆர் டிராமட்டிக் ஒர்க் நாடக வேலைப்பாடுகள் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு கல்கி, இது பொன்னியின் செல்வன் அப்படின்னு எழுதுறாரு. அது படமாக கூட பார்ட் 1 பார்ட் 2லாம் வந்துடுது. வந்து பாருங்க, லிட்ரரி, இது வந்து பொன்னியின் செல்வன். இவ்வாறு இருந்தால் அப்போ ஆத்தர் யார் இங்கே? அவரு கல்கி, இவர் தான் ஆத்தர். ஓகேவா? சரி, இப்போ அடுத்து பாருங்க, in relation to musical work அப்படின்னா இசை, கம்போசர், அந்த இசையை ஏற்றுதல். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இளையராஜா, பாருங்க, மியூசிக், அதாவது இசை நாணின்னு சொல்கிறோம், நிறைய மியூசிக் பண்ணியிருக்காரு. அப்போது அதை இப்போ ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, இதுக்கு என்ன சொன்னது, அவர் தான் அதனுடைய ஆத்தர். அப்போ பதிப்பாசிரியர் அவர் தான். In relation to an artistic அப்படின்னா கலை, அதாவது கலை வேலை, ஆர்டிஸ்டிக் ஒர்க்குன்னா கலை வேலை. அதர் தேன் ஃபோட்டோகிராஃப் அப்படின்னா அர்த்தம், அது படம் பிடிச்சி அதை எதை காட்டக்கூடாது, அந்த புகைப்படத்தை தவிர அல்லாமல் அப்ப என்ன பண்ணணும், தானே அந்த ஓவியத்தை வரையணும். அது பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து பெயிண்டிங், இது பெயிண்டிங் இருக்குல்ல, இந்த மாதிரி அவரே என்ன பண்ணணும், திறம்பட அஜந்தா ஓவியங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஓவியங்கள் வரைந்து அவ்வாறு இருக்கின்ற போது அதை யார் வரைகிறாரோ, வரைந்து ப்ரெசென்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கல. இப்போ காம்படிஷன் நடக்குது, அங்கே நான் நல்லா பெயிண்ட் வரைஞ்சி எடுத்துன்னு கொடுக்குறேன், பார்த்தோன்னா சூப்பர் அருமை, இது செலக்ட் ஆகுதுன்னா அப்போ ஆத்தர் யார், அதை ஓவியமாக தீட்டிய நபர் ஆத்தர், பதிப்பாசிரியர். அடுத்து பாருங்க, in relation to a photograph, photograph புகைப்படம். எக்ஸாம்பிள் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃப். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம டிவிலாம் பார்ப்போம், காட்டில் ஒருத்தர் கூண்டுக்குள்ளே போயிட்டு லைவாக அந்த மிருகங்களுடைய புகைப்படங்களை எடுத்து அப்படி பண்ணுவாங்களே, அது ஒரு ஆர்ட் தான். அது இந்த ஃபோட்டோகிராஃப், இந்த புகைப்படம் எடுத்தல். அப்போ யார் எடுத்து அதை செய்ய போடுகிறார்களோ அவர் வந்து ஆத்தர்.
In relation to a cinematography இல்லை சினிமாட்டோகிராஃப் ஆர் அதாவது ஒளிப்பதிவு, சவுண்ட் ரெக்கார்டிங், ஒலி சொல்லுவோம்ல அது மாதிரி, அதாவது சவுண்டு ப்ளஸ் வந்து என்னது அதே மாதிரி அந்த படத்தை பிடிக்கிறாங்களே ஒளிப்பதிவு பண்ணுறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ரசூல் பூக்குட்டி ஸ்லம் டாக் மில்லினர் என்ற படத்தில் இந்த சவுண்ட் ரெக்கார்டிங் பாருங்க. அந்த படத்தில் அந்த சவுண்ட் வந்து பிஜிஎம் சொல்லுவோம். பிஜிஎம்னா என்னது? இந்த பிக்சருடைய பேக்ரவுண்டு. ஆத்தர் யாரு? ரசூல் பூக்குட்டி, அவர் ஆத்தர். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா in relation to any literary இலக்கியம், டிராமஸ்டிக் நாடகம், மியூசிக்கல் இசை ஆர் ஆர்டிஸ்டிக் ஒர்க் கலை, which is computer generated. கடைசியில் சொல்ல வராங்கன்னா இதெல்லாம் செய்தாலும் ஆத்தர் தான். அதே போல கணினி மயமாக இவ்வாறு ஓவியமே கணினிலேயே நான் என்ன பண்ணுறேன், கம்ப்யூட்டர்லேயே ஒரு ஓவியத்தை வரைகிறேன், அல்லது ஒரு புகைப்படம் எடுக்கிறேன், அல்லது என்ன பண்ணுறேன் ஒரு மியூசிக் போடுறேன். இதை கணினி மூலமாக இதை எல்லாவற்றையும் செய்தால் கூட அதுவும் அதை யார் செய்கிறாரோ, இப்போ நான் கணினி மூலமாக ஒன்றை மியூசிக்கல் போட்டு அது பயங்கரமாக ப்ரெசென்ட் பண்ணி ப்ரைஸ் வாங்கிட்டா I am author, இதுவும் அடங்கும் என்று சொல்கிறார்கள். இப்போ முக்கியமாக ஒன்று பார்க்கணும் நீங்கள், இந்த காப்பி ரைட்ஸ் ஆக்ட் 1957 வந்து ஏபிபிக்கான சிலபஸில் இருக்குது, மைனர் ஆக்டில். அதில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏபிபி 2021 பிலிம்ஸ் கொஸ்டனில் கேட்ட கேள்வி நான் அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துங்க. The term author under the Copyrights Act 1957 defined under section என்ன சொல்றாங்க? இந்த காப்பிரைட்ல இருக்குதுல்ல 1957 ஆக்டில் ஆத்தர் என்பது டிஃபைன் எங்கே செய்யப்பட்டுள்ளது, எந்த பிரிவு செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று என்ன, 2 ஏவில் 2Cன்னு கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அது என்னது? ஆர்டிஸ்டிக் ஒர்க் அது. சரி, அப்போ ஆன்சர் அது இல்லை. பியில் என்ன? 2Dயில் ஆத்தர், இதுதான் ரைட் ஆன்சர். அப்புறம் சியில் 2E கொடுக்குறாங்க, கேலண்டர் இயர், அப்போ அதுவும் இல்லை. டியில் 2G delivery, இது மூணுமே இல்லை. This is a right answer. எனவே இப்பொழுது வர இருக்கின்ற ஏபிபி எக்ஸாமிலும் இந்த ஆக்டில் காப்பிரைட் ஆக்ட் 1957 கேள்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் இதிலேயே இன்னும் பல கேள்விகளை தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.